பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தானுடைய ஊடுருவல் காரணமாகத்தான் இந்தியாவில் இஸ்லாமியர்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்க காரணமாக இருக்குன்னு இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்திருக்காரு. டெல்லியில நடந்த நிகழ்வொன்றுல கலந்து கொண்டு பேசும்போதுதான் அவர் இந்த விடயத்தை தெரிவித்திருக்காரு. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல ஏற்பட்ட ஊடுருவல்களை பட்டியலிட்டு அமித்ஷா குற்றம் சாட்டியிருக்காரு. அதோடு அவர் பேசும்போது முஸ்லிம் மக்களினுடைய தொகை 26.4ஆக அதிகரித்திருக்கணும், இந்து மக்களினுடைய தொகை 4.5ஆக குறைந்திருக்கும் அப்படின்னும், இதுக்கு காரணம் கருவுறுதல் அல்ல, பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தானுடைய ஊடுருவலே அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. அவர் பேசும்போது சொல்றாரு, முஸ்லிம் மக்களினுடைய தொகை 26.4 வீதத்தினால கூடியிருக்கு அப்படிங்கிறதும், அதே நேரத்துல இந்து மக்களினுடைய தொகை 4.5 வீதத்தால குறைந்திருக்கு அப்படிங்கிறதையும், இது வந்து கருவுறுதலால நடக்க இல்லை, பங்களாதேஷ் மற்றும் பாகிஸ்தானுடைய ஊடுருவல்னால நடந்திருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ஊடுருவல்களை கண்டறிதல், நீக்குதல் மற்றும் நாடு கடத்தல் செயல்முறைகளை நாங்க பின்பற்றுவோம். இந்த நாட்டினுடைய குடியுரிமை பெற்றவர்களுக்கு மட்டும்தான் வாக்குரிமை வழங்கப்பட வேணும். உலகில யாராவது தடையின்றி இங்கு வர அனுமதிக்கப்பட்டா இந்த நாடு தர்மசாலையாகும்ங்கிறதையும் அவர் சொல்லியிருந்தாரு.